ஒரு வழியா சமூக சேவர் விருதுக்கான வந்து விருதையும் வாங்கிட்டாங்க. அது போக வந்துட்டு ராஜாங்க வந்து தமிழை ரொம்ப பெருமையா பேசுறாரு. இதை பார்த்துட்டு சேதுவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அங்க போயிட்டு அஹ் தமிழை வந்துட்டு ரொம்ப பெருமையா பேசுறாரு. அது போக தமிழுக்கு வந்து அவார்டு கொடுக்குறாரு. அவங்களுக்கு அடுத்த ஸ்காலர்ஷிப் பணமும் கொடுக்குறாரு. இதை பார்த்துட்டு தமிழ் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா ராஜாங்க வந்து வாய்க்கு வாயி தமிழை வந்து என்னோட மருமக மருமகன்னு சொல்றதை கேட்டுட்டு சேதுவும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்புறம் பார்த்தா அங்க காலேஜ்ல வந்து தமிழை எல்லாருமே பாராட்டுறாங்க. ஒரு பொண்ணு அறந்துட்டு கர்ப்பவதியா இருக்கும் போது கூட நீ இப்படி ஒரு விருது இப்படி ஒரு சாதனையை பண்ணியிருக்க, உன்ன மாதிரி எல்லா பொண்ணுங்களும் தைரியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க எல்லாருமே பாராட்டுறாங்க தமிழை பார்த்துட்டு. அப்புறம் பார்த்தா தமிழும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு இத வந்து தனத்துக்கிட்ட சொல்றாங்க. தனம் இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அக்கா இதுதான் உன்னோட அவார்டு அக்கா, சூப்பரா இருக்குக்கா, உன்னை எல்லாரும் ரொம்ப பெருமையா பேசியிருப்பாங்க போலேக்கா. அது மட்டும் இல்லாம மாமாவும் உன்னை நல்லா பேசியிருக்காருலக்கா, நீ சொல்றத பார்த்தா அப்போ மாமா மேல மாமாவுக்கு உன் மேல இருந்து கோவம் போயிருச்சு போலக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும், ஆமா பெரிய மாமாவுக்கு என் மேல இருந்த கோவம் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா இங்கிட்ட வந்து வசந்தி போன் பண்றாங்க. அடியே என்னடி பண்ற அப்படின்னு கேட்கவும், அம்மா உனக்கு விஷயம் தெரியுமா, நியூஸ் பாத்தியா இன்னைக்கு அப்படின்னு கேக்குறாங்க தனம். ஆமாண்டி பார்த்தேன், தமிழும் நம்ம மாப்பிள்ளையும் அங்க நின்னுட்டு விருது வாங்கினாங்க, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கண் கொள்ளா காட்சியா இருக்குடி. தமிழு கர்ப்பமா இருக்கிற நேரத்துல இப்படி மருந்து எடுக்க போனாலே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமா இருந்துச்சுடி. ஆனா இப்போ அவ அவளை அந்த குடும்பமே கொண்டாடுன்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், ஆமாமா இங்க என்னென்ன நடக்குதுன்னு பாரு, இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு பேரனையோ பேத்தியோ வந்துட்டு உன் மக பெத்து கொடுத்துருவா, நீ வந்து கொஞ்சம் உன் பேரனையும் பேத்தியும் அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து அவங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா தமிழுக்கிட்டையும் வந்து நம்ம வசந்தி பேசுறாங்க. என்ன தமிழே பார்த்து கவனமா இரு, வயிற்றுல வளர்ற குழந்தை குழந்தைய பத்திரமா பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கும் வந்துட்டு வசந்தி வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ மாப்பிள்ளையோட சேர்ந்து வாழணும், நீ பழைய மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கு சேதுக்கு ஆதரவாகவும் தமிழ் வந்துட்டு தமிழ்கிட்ட வந்து நீ மாப்பிள்ளையோட சேர்ந்து வாழணும் டி, பழைய மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காத, நீ கொஞ்சம் கொஞ்சமா அந்த குடும்பம் உன்னை ஏத்துக்கிற ஆரம்பிச்சிருச்சு, அந்த சம்மந்தி வந்து உன்னைய வாய்க்கு வாய் மருமக மருமகன் கூப்பிடும்போது அவங்களுக்கெல்லாம் அம்பிட்டு சந்தோஷமா இருந்துச்சுடி, நீ நல்லபடியா குழந்தைய பெத்தெடுத்து உன்னோட புருஷன் கூட சேர்ந்து வாழணும் தமிழ் அப்படின்னு சொல்லவும் தமிழ் ஒரு மாதிரி பாக்குறாங்க. சரிம்மா நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் போனை வச்சிடறாங்க. அப்புறம் பார்த்தா இங்க வந்துட்டு சேது வர்றாரு. சேது வந்ததுக்கு அப்புறம் தனம் போனதும் தனம் வந்துட்டு மாமா வாழ்த்துக்கள் மாமா, அவார்டெல்லாம் வாங்கியிருக்கீங்க, சூப்பர் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து நம்ம சேது கூடயும் நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா எங்கிட்ட வந்துட்டு இந்த ஐஸ்வர்யா வருது. மாம்ஸ், என்ன மாம்ஸ் அவார்ட்லாம் வாங்கியிருக்கீங்க போல, சூப்பர் மாம்ஸ், உங்களை உங்களோட வீரத்தை பார்த்து நானே அப்படியே மயங்கி போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு அந்த ஐஸ்வர்யா வம்பிழுத்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம தமிழுக்கு கோவம் வருது. என்ன இவ திரும்ப திரும்ப வந்து பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே தனம் வந்துட்டு உன்னை யார் இங்க வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்கவும், நான் ஒன்னும் உங்ககிட்ட பேச வரல, நான் என் மாம்ஸ் கூட பேச வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐஸ்வர்யா பேசவும், அப்புறம் பார்த்தா இதை பார்த்துட்டு தனம் வந்து கோவப்படுறாங்க. தமிழுக்கும் கோவம் வருது சேது கூட நெருக்கமா இருக்கிறத பார்த்துட்டு. அப்புறம் பார்த்தா தமிழ் வந்துட்டு சரி தனம் நான் மாமா வீட்டுல போய் வேலை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு தமிழ் வந்துட்டு ஆஹ் ராஜாங்க சொன்ன மாதிரியே கணக்கு வழக்கெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. கணக்கு பாத்துக்கிட்டு இருக்கும் போது தமிழுக்கு ஏதோ சந்தேகம் வருது. சரிதானோ ஒரு நிமிஷம் இரு, நான் போய் இதை மாமா கிட்ட போய் நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு அந்த வீட்டுக்கு போறாங்க. அங்க பார்த்தா இந்த ஐஸ்வர்யா வந்துட்டு ஹலோ, உன்னை யார் இங்க வர சொன்னா, உனக்கும் இந்த வீட்டுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. உடனே தமிழ் சொல்றாங்க, நான் ஒன்னும் இங்க வந்து உறவாடுறதுக்காக வரல, நான் எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, நான் வரதை நீ எதுக்கு கேள்வி கேக்குற, நீ முத ஊருக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன ஊருக்கு போறது சொல்றதுக்கு நீ யாரு, நீ ஒரு நல்ல குடும்பத்து பொம்பளையா, நீ ஏன் உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு யாரப்பான்னு உனக்கு தெரியுமா, நீ சேது மாமான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, எவகிட்ட இருந்து இந்த குழந்தைய வாங்கிட்டு வந்தியோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழை வந்து ரொம்ப பேசுது இந்த ஐஸ்வர்யா. உடனே தமிழ் சொல்றாங்க, இதுக்கு மேல உனக்கு எந்த மரியாதையும் கிடையாது, ஒழுங்கா பேசு, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அப்புறம் நடக்கிறதே வேற, வந்தியா கல்யாணத்துல இருந்தியா போனியான்னு இருக்கணும், தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு கோவம் வந்துருது. அப்புறம் பார்த்தா இதை வந்து அங்கிட்டு இருந்து சேது கேட்டுறாரு. உடனே இந்த ஐஸ்வர்யா வந்து, ஏய் என்ன ஓவரா பேசுற நீ, நான் சொல்றது உண்மைதானே, அத சேது மாமாவே உன் முன்னாடி எல்லாரும் முன்னாடி சொல்லியிருக்காருல, இது அவர் வயித்துல வளர்ற குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தரே இப்படி சொல்லும் போது எது நியாயம், நீ எங்க போய் இந்த குழந்தைய வாங்கிட்டு வந்தியோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பத்தி திரும்பவும் வந்து இந்த ஐஸ்வர்யா பேசவும், இதை கேட்டுக்கிட்டு இருந்த சேது வந்து ஆஹ் நம்ம ஐஸ்வர்யா போட்டு போ அடிச்சு போடுறாங்க. இதுக்கு மேல பேசுறேன் அப்புறம் நடக்கிறது வேற, யார பார்த்து என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க, தமிழ் யாருன்னு தெரியுமா உனக்கு, இவ என் பொண்டாட்டி, இவ வயித்துல வளருது என்னோட குழந்தை, இந்த குழந்தைய பத்தியோ இவளை பத்தியோ ஏதாவது பேசுன அப்புறம் நடக்கிறது வேற, இந்த சண்டை எங்களுக்குள்ள இருக்கும், நாங்க ஆயிரம் சண்டை போட்டுக்கிருவோம், நீ அதுக்குள்ளெல்லாம் தலையிடுற வேலை வச்சுக்கிறாத, வந்தேல நீ சின்ன புள்ள ஏதோ விவரம் தெரியாம நடந்துக்கிறன்னு பார்த்தா நீ என்னடா கூட கூட பேசிக்கிட்டு இருக்க, அவ இந்த வீட்டோட மருமக, அவளை பத்தி ஏதாவது சொன்ன அப்புறம் நடக்கிறது வேற அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப கோமா பேசுறாரு. இதை கேட்டுட்டு ராஜாங்கம் ஈஸ்வரி எல்லாம் ஓடி வரவும், ஐயோ என்ன சேது என்ன ஐசு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது.
அத்தை மாம்ஸ் என்ன அடிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லும்போது சேது என்ன சேது உனக்கே நியாயமா இருக்கா, ஊருக்கு வந்த என் மா என் அண்ணன் மகளை போய் எதுக்கு நீ அடிச்ச அப்படின்னு கேட்கவும், ஆஹ் உங்க அண்ணன் மகளை இவ்வளவு நாள் எதுக்கு வச்சிருக்கீங்க, வந்தாச்சு கல்யாணம் முடிஞ்சாச்சு வீட்டை விட்டு கிளம்பி போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அது தெரியும் இவ என்ன பண்ணான்னு நீ அடிச்ச அப்படின்னு கேட்கும்போது அவ தமிழை பத்தி தப்பு தப்பா பேசுறா, அவ வயித்துல வளர்ற குழந்தைய பத்தி பேசு அப்படின்னு சொல்லும் போது உடனே ஐஸ்வர்யா வந்து ஆமாத்த இவரு இந்த இவ வச்சிருக்காள இவ குழந்தை, இவ வயித்துல வளர்ற குழந்தை மாம்சோடது இல்ல இல்லத்த, இதவே மாமா தானே சொன்னாருன்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு ராஜாங்கத்துக்கு கோவம் வந்துருது. என்ன ஈஸ்வரி இதெல்லாம் நீ தான் சொல்லி கொடுத்தியா இதையும் அப்படின்னு சொல்லும் போது ஐயோ மாமா என்ன பிரச்சனைன்னு கேட்டா அதை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் நம்ம ஈஸ்வரி அப்படியே மழுப்பவும் உடனே சேது சொல்றாரு, இனிமே இந்த குழந்தைய பத்தியோ இவளை பத்தியோ ஏதாவது பேசுற வேலை வச்சுக்கிட்டீங்க இது உனக்கு மட்டும் இல்ல இங்க இருக்க எல்லாத்துக்குமே தான், இவ வயித்துல வளருது என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சேது சத்தமா சொல்றாரு. இதை கேட்டுட்டு தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா ராஜாங்க வந்து ஐஸ்வர்யாவும் திட்டுறாரு, ஏமா வந்தேல ஊருக்கு கிளம்ப வேண்டியதானே, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, எதுக்கு இருக்கிற வீட்டுல எல்லாத்தையும் குழம்பு பண்ணிக்கிட்டு இருக்க, ஏமா அது புருஷன் பொண்டாட்டி சண்டை, நீ எதுக்கு அதுக்குள்ள போற, வந்தியா உன் வேலையை மட்டும் பாருமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் ஐஸ்வர்யா திட்டி விட்டுறாரு. உடனே ஐஸ்வர்யா வந்து சரிங்க ஆண்டி நான் இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து அங்க இருந்து போகுது. உடனே வந்துட்டு தமிழ் வந்துட்டு சேது கிட்ட சொல்றாங்க, ரொம்ப நன்றிங்க எனக்காக பேசுறீங்க அப்படின்னு சொல்லும் போது இதுக்கு எதுக்கு நன்றி, நான் அங்க பேசின எல்லாமே உண்மைதான், ஆஹ் நான் உன்னை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் தமிழே, நான் உன்னை ரொம்பவே காயப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிரு, உன் வயித்துல வளர குழந்தை என்னோடதுதான், இதுதான் உண்மை, நானே உன்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட வந்து சேது மன்னிப்பு கேக்குறாரு. சரி அதை கேட்டுட்டு தமிழ் அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி நிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா இங்க வந்துட்டு தனம் வந்துட்டு ஐஸ்வர்யாவை பார்த்துட்டு, என்ன நல்லா வாங்கிக்கிட்டியா என் மாமா கிட்ட, உனக்கு வேணும்டி, என் மாமாவை தொட்டு பேசாதுன்னு சொன்னேன்ல, என் அக்கா வேற தப்பா பேசுன, இதுக்கு மேல எங்க அக்காவை பத்தி ஏதாவது பேசுன அப்புறம் நடக்கிறது வேற, ஒழுங்கா வந்தியா ஊரை பக்கம் பார்த்து போனியான்னு இருக்கணும், நாளைக்கு காலையில விடிஞ்சு விடியாம பெட்டி படுக்கலாம் எடுத்துட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும் இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருது. வேகமா உள்ள போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா இங்க வந்துட்டு தனா வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க, அக்கா மாமாவுக்கு மேல எவ்வளவு பாசம் பாத்தியா, அன்னைக்கு ஏற்கனவே மாமா வந்து உங்ககிட்ட பேசுனதெல்லாம் நீ மனசுல வச்சுக்கிறாதுக்கா, அவர் ஏதோ கோபத்துல பேசிட்டாரு, மாமா இப்ப சொன்னதுதான் உண்மை, அவரு உண்மையா பேசியிருக்காருக்கா, அவரை பத்தி நீ எதுவும் நினைக்காதக்கா, மாமாவை நீ கூடிய சீக்கிரத்துல ஏத்துக்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து தமிழ்கிட்ட பேசுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.